வணக்கம். நியூஸ் பேப்பர்ஸை படிக்கிறது இன்னைக்கு மிகவும் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு தான் அப்பப்போ நியூஸ் வந்துடுதே, நம்ம வச்சிருக்கிற அந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்துடுதே, அப்பப்போ வாட்ஸ்அப்பில் மற்றவங்க அனுப்பிச்சிட்றாங்களே, அதனால் நியூஸ் பேப்பரை படிக்கணுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நியூஸ் பேப்பரை படிக்கிறது மட்டுமல்ல, எந்த ஒரு தகவலையும் ஒரு புத்தகத்தில் படிப்பதற்கும் ஒரு சஞ்சிகையில் படிப்பதற்கும் நாம் குறுந்தகவல்களாக அதை படிக்கிறதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நாம் கைபேசியிலேயே ஒரு தகவலை பாயிண்ட் பாயிண்டாக படிக்கிறதுக்கும் எலாபரேட்டாக டீட்டெயில்டாக படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த எலாபரேட்டாக படிக்கும்போது நாம் அந்த செய்தியை மட்டும் கிரகிக்கிறது இல்லை, அதை தாண்டி பல அம்சங்களை நாம் உள்வாங்கிக்கிறோம். ஒரு விவாதத்துக்கும் அது சம்பந்தமான புரிதலுக்கும் அதில் இருக்கக்கூடிய சார்பு நிலை கருத்துகளையும் எதிர்நிலை கருத்துகளையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு விரிவாக வாசிப்பது அவசியம். அதனால குறுந்தகவல்களாக செய்திகளை படிப்பதை விட ஒரு செய்தித்தாளில் படிப்பது எப்போதுமே அனுகூலம் உள்ளதாக இருக்கும். இப்போ ஒரு செய்தித்தாளில் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ என்ன நடக்குது நாட்டில், என்ன மாற்றங்கள், என்ன புதுசு, நேற்று என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த newspaper உதவுது. தேசிய அளவிலும் சர்வதேச லெவல்லையும் நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நம்ம நியூஸ் பேப்பரில் தெரிஞ்சுக்கிறோம். ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ். ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் 1985 சிவில் சர்வீசஸ் எழுதும்போது 1885 தான் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தொடங்கப்படுது. அப்போ அதனுடைய நூற்றாண்டு விழா நடக்கும்போது அது தொடர்பான கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அதற்கு நாங்கள் தயாரித்து கொண்டு சென்றோம். இந்த ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவை நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்க்கலாம். ஏன்னா 1885 என்னென்ன நடந்ததுன்னு டெய்லி போடுவாங்க நியூஸ் பேப்பரில். அது மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் பெர்ஸ்பெக்டிவ். இப்போ ஒரு 1992 குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டினுடைய 50th anniversary அப்படிங்கிறதுனால அது சம்பந்தமான தகவல்களை நிறைய டிட்பிட்ஸாக போட்டுட்டு இருப்பாங்க. இதனால ஒரு ஹிஸ்டாரிக் பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு கிடைக்கும். அடுத்தது பொருளாதார ரீதியான புரிதல். ஒரு பட்ஜெட் வருதுன்னா அந்த பட்ஜெட்டை பற்றிய விரிவான அலசல்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நிறைய விளம்பரங்கள் வரதும் இந்த நியூஸ் பேப்பர்ல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா அதுல வேலை வாய்ப்பு தொடர்பா, வேக்கன்சிஸ் தொடர்பா, நேரடியா உடனே வரலாம் நீங்க ஒரு இன்டர்வியூக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள், என்டர்டெயின்மெண்ட், இதை பற்றிய பலவற்றை நாம் விளம்பரங்களாக பார்க்க முடியுது. ஒரு நிலம் வாங்கணும் அல்லது ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீடு வாடகைக்கு தேவை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட நாம் அறிஞ்சிக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கிறது. இன்னொன்று, இன்னைக்கு எப்படி இருக்கும் வெதர், அந்த வெதரை பற்றிய துல்லியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நேற்று எங்கெங்கே எந்தெந்த மாதிரி வெதர்னால பாதிக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் கூட இது உதவுது. ஸ்போர்ட்ஸ், ஒரு காலத்தில் நாங்களாம் என்ன பண்ணோம்னா ஆங்கில செய்தித்தாளில் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த ஸ்போர்ட்ஸ் காலத்தை தான் படிப்போம். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிற அந்த இங்கிலீஷை விட அந்த ஸ்போர்ட்ஸ் காலத்தில் இருக்கிற இங்கிலீஷ் அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். புதிய புதிய வொக்காபுலரியை நம்ம கற்றுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். அந்த ஸ்டைல் அவ்வளவு அழகாக இருக்கும். ஸ்போர்ட்ஸையும் கேம்ஸையும் விரிவாக, அது ஏதோ நம்ம கண் முன்னால நடக்கிற மாதிரி. முத நாள் தான் நம்ம மேட்சை பார்த்துருந்தா கூட அதை எழுத்துப்பூர்வமாக பார்க்கும்போது அதில் ஒரு சுவாரஸ்யமும் ஒரு சுவையும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் டெய்லி ஈவெண்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு சென்னையில் எந்த இடத்துல வந்து ஒரு பாட்டு கச்சேரி நடக்குது, எந்த இடத்துல வந்து ஒரு சொற்பொழிவு நடக்குது, எந்த இடத்துல ஒரு செமினார் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம newspaper ஐ படிக்கணும். இதையெல்லாம் தாண்டி எஜுகேஷனல் அவென்யூஸ். இப்போ newspaper என்ன பண்ணுறாங்கன்னா சப்ளிமெண்ட்ஸ் போடுறாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சப்ளிமெண்ட் போடுறாங்க. எஜுகேஷனுக்காக ஒன்று போடுவாங்க, எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக ஒன்று போடுவாங்க. இந்த சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நம்மளை அறியாமலேயே நாம் பல தகவல்களை பெற முடியுது. ஹையர் எஜுகேஷன் நம்ம எங்கே போய் படிக்கலாம், எந்த மாதிரி இடத்துல போனோம்னா நம்ம இன்னும் அதிகமாக கற்றுக்க முடியும் போன்ற விளம்பரங்கள் இல்லாமல் தகவல்களும் வருகின்ற காரணத்தால் நாம் ஒரு நியூஸ் பேப்பருங்கிறது ஒரு காம்ப்ரஹென்சிவான ஒன்று. பல பேர் கேட்பாங்க, நியூஸ் பேப்பரில் என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது அப்படின்னு. ஒரு காலத்தில் 8 பேஜ் தான் ஒரு newspaper இருக்கும். சில நியூஸ் பேப்பரில் 80 பேஜ் கூட இருக்கு. நிறைய தகவல்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் நாம படிக்க முடியுமா? எல்லாத்தையும் படிக்க முடியாது. யாருக்கு என்ன தேவையோ அவங்க அதை படிப்பாங்க. உதாரணத்துக்கு கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க டெண்டர் நோட்டீஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு படிப்பாங்க. வேலைவாய்ப்பு தேடுறவங்க என்ன பண்ணுவாங்க, கிளாசிஃபைடு அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன இருக்குது அப்படின்னு படிப்பாங்க. ரியல் எஸ்டேட் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கெங்கெல்லாம் நிலம் வந்து விற்பனைக்கு வருது அப்படிங்கிறத படிப்பாங்க. கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த காரை பற்றி ஏதாவது விளம்பரங்கள் வருதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ நியூஸ் பேப்பருங்கிறது எல்லோருக்குமான தகவல்களை கொண்டது. ஆனால் மாணவர்கள் எதை படிப்பது, ஒரு போட்டித் தேர்வுக்கு தயார் செய்பவர்கள் எதை படிப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். முதலாவதாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, 2 newspaper வாங்கணும். நல்ல நியூஸ் பேப்பராக வாங்கணும். அதில் நேஷ்னல் நியூஸும் இன்டர்நேஷ்னல் நியூஸும் எலாபரேட்டாக கவர் பண்ணதாக இருக்கணும். அதனால் என்ன சொல்லுவேன்னா, ஒன்று ஆங்கிலத்திலையும் இன்னொன்று தமிழ்லையும் ஒரு newspaper வாங்க. நீங்கள் வாங்கக்கூடிய newspaper எந்த சார்பும் இல்லாமல் இருக்கணும், எல்லா தகவல்களையும் கொண்டதாக இருக்கணும், படிப்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அப்படி newspaper வாங்கினா எப்படி படிக்கிறது? முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த ஃப்ரண்ட் பேஜை ஸ்கேன் பண்ணணும். அதில் இருக்கிற ஹெட்லைன்ஸ் எல்லாம் பார்க்கணும், அதில் இருக்கிற லீடெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் நேஷனல் லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் இருக்கக்கூடிய செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை வந்து ஹெட்லைன்ஸை ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணணும். அதுக்கப்புறம் எடிட்டோரியலை பார்க்கணும். அதுக்கப்புறம் சென்டர் பேஜ் ஆர்டிகலை படிக்கணும். இப்போ நீங்கள் இதையெல்லாம் ஒரு தடவை ஸ்கேன் பண்ணிட்டு எது எதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுன்னு பார்த்து ஒரு டிக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தகவல்களை டீட்டெயில்டாக படிக்கணும். சில நேரங்களில் சில வாக்கியங்களை 2 முறை கூட நம்ம படிக்கணும். எப்போவுமே newspaper படிக்கும்போது பக்கத்தில் ஒரு டிக்ஷனரி வச்சு ஒரு கடினமான பதம் வந்துச்சுன்னா அதை அண்டர்லைன் பண்ணணும். ஒரு நோட்டு புத்தகம் வச்சுக்கணும். அந்த பதத்தை அதில் எழுதி அதுக்கு என்ன மீனிங்னு டிக்ஷனரியில் பார்க்கணும். டிக்ஷனரியில் பார்க்கறதுக்கும் ஸ்மார்ட் ஃபோனில் பார்க்கறதுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஸ்மார்ட் ஃபோனில் பார்க்கும்போது அந்த ஒரே ஒரு சொல்லுக்கான பொருளை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் டிக்ஷனரியில் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு 2 சொல்ல கற்றுக்குவோம், பின்னாடி ஒரு 2 சொல்ல கற்றுக்குவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு ரூட் வேர்டில் இருந்து 4-5 வேர்ட்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா டிசிப்ளின், டிசைபிள் இதெல்லாம் ஒரே ரூட்டு. ஸ்டூடெண்ட், ஸ்டடீஸ், ஸ்டூடியஸ் இதெல்லாம் ஒரே ரூட். இப்போ இந்த மாதிரி அந்த ரூட் வேர்டில் இருந்து என்னென்ன சொற்கள் வருது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிறதுக்கு டிக்ஷனரியை பார்த்தா உதவியாக இருக்கும். அந்த மீனிங்கையும் அதனுடைய யூசேஜையும் நாம் அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதும். இதனால என்ன ஆகும்னா நம்மக்கிட்ட 2 ஒக்காபுலரி இருக்குது. ஒன்று வந்து ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரி, ரெண்டாவது ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரி. பார்த்தா புரிஞ்சுக்கிறது ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரி, ஆனால் பயன்படுத்த கற்றுக்கொள்வது ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரி. இந்த ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரி எப்பவுமே ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரியை விட அதிகமாக இருக்கும். நாம் இந்த ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரியும் ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரியும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் உதவும். இதுக்கப்புறம் எடிட்டோரியலை துல்லியமாக படிக்கணும். எல்லா செய்தித்தாள்கள்லையும் அந்த எடிட்டோரியல் அவ்வளவு நேர்த்தியாக எழுதப்படும். Brevity is the soul of wit அப்படின்னு ஷேக்ஸ்பியர் தன்னுடைய ஹேம்லெட்டில் சொல்கிறார். இந்த எடிட்டோரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளவு டெர்ஸா, அவ்வளவு கண்டென்ஸ்டா, அவ்வளவு செறிவாக எழுதப்பட்டிருக்கும். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா எப்படி ஒன்றை ப்ரெசென்ட் பண்ணணுங்கிற அந்த நுணுக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் இருக்கிற ஒவ்வொரு வேர்டும் ப்ரெக்னன்ட் வித் மீனிங்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அழகாக எழுதப்பட்ட எடிட்டோரியலை ஒரு தடவை மட்டும் படிக்கக்கூடாது, 2 தடவை படிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சென்டர் பேஜ் ஆர்டிகல், இது என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட் பாலிசிஸ் எடுத்துக்குவாங்க. அந்த பாலிசிஸ் எடுத்துக்கிட்டு அவங்க த்ரெட் பேராக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி த்ரெட் பேராக டிஸ்கஸ் பண்ணும்போது ப்ரோஸ் என்ன, கான்ஸ் என்ன, ஃபார் என்ன, எகெயின்ஸ்ட் என்ன. ஒரு கவர்மெண்ட்டில் பாலிசி ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னா அந்த பாலிசியில் சார்பானவங்களையும் எழுத வைப்பாங்க, அதற்கு எதிரானவங்களையும் எழுத வைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு நியூஸ் பேப்பரில் கிடைக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா, அதை நீங்கள் படித்த உடனே நாளைக்கு இதே மாதிரி ஒரு கேள்வி ஒரு யூபிஎஸ்சியிலையோ ஒரு டிஎன்பிஎஸ்சியிலோ வரும்போது ஃபார் எகெயின்ஸ்ட் ரெண்டு கருத்துக்களையும் எழுதிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு கன்க்ளூஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை படிக்கும்போது உங்களை அறியாமலேயே உங்களுடைய லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். இதை தாண்டி என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீங்கள் தனித்தனியாக படித்து ஞாபகம் வைக்காம முழுமையாக படித்து நீங்கள் அதை ரசிக்கிறதுனால அது உங்களுடைய ஆழ் மனசில் போய் பதிஞ்சிரும். அதனால் என்னென்னா, எந்த ஒரு சூழல்லையும் அதை நீங்கள் வெளியே ரெட்ரீவ் பண்ணி கொண்டு வர முடியும். பொதுவாக ஸ்டோர் பண்ணியிருக்கிற இன்ஃபர்மேஷன் சரியான டைமில் ரெட்ரீவ் பண்ணுறதுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்ல ஆர்டிக்கல் வந்திருக்கு, ஒரு தடவை படிச்சிட்டோம், ரெண்டு தடவை படிச்சிட்டோம், ஆனாலும் இது பின்னாடி ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கு உதவியாக இருக்கும்னா அந்த மாதிரி ஆர்டிகிள்ஸ்லாம் கிளிப்பிங் பண்ணி நாம் எடுத்து அதை தனியாக ஒரு ஃபைல் பண்ணிக்கணும். எப்படி ஃபைல் பண்ணணும்னா, பாலிட்டிக்ஸ் தனியாக, இக்கனாமிக்ஸ் தனியாக, ஸ்போர்ட்ஸ் தனியாக, இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் தனியாக, அந்த மாதிரி ஃபைல் போட்டு நம்ம பண்ணிக்கிட்டு வீக்கெண்ட்ஸில் ஒரு தடவை புரட்டுறோம். இப்படி செய்கிறதுனால ரெண்டு விஷயம், இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது ஒரு விவாதத்துடன் கூடிய ஒரு பதிலை உங்களால் அளிக்க முடியும். ரெண்டாவது என்னன்னா, உங்களை அறியாமலேயே நாளைக்கு ஒரு பர்சனாலிட்டி டெஸ்ட் போனீங்கன்னா அப்படியே ஃப்ளூவெண்ட்டாக மடமட மடமடன்னு அதுக்கு பதில் சொல்லலாம். இல்லை வியந்து போகிற அளவுக்கு வேகமாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் உங்களால் பேச முடியும். அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது அந்த letters to the editor. Common மேனுடைய perception எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த லெட்டர்ஸ் டு the editor நம்ம படிக்கணும். அதை சேகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்போர்ட்ஸ் காலத்தில் பர்டிகுலர்லி இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய காம்படிஷனில் ஃபைனல்ஸ் யார் வின் பண்ணுறாங்க, இந்த மெடல் டேலி என்ன, இந்த மாதிரி பேப்பர்லாம் எடுத்து நம்ம வச்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒலிம்பிக்கில் யார் டாப்பர் அப்படின்னு ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் வரலாம். யார் வந்து ஹாக்கியில் வின் பண்ணாங்க, யார் ரன்னர்னு வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி நொபேல் பிரைஸ் வின்னர்ஸ் யார் யார், அதே மாதிரி புலிட்சர் பிரைஸ் யார் வின் பண்ணாங்க, இந்த மாதிரியான தகவல்கள் வரும்போதும் அதையும் கிளிப்பிங் எடுத்து நாம் பத்திரமா வச்சுக்கணும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை படிக்கிறதுக்கு நாம் ஒரு மணி நேரம் செலவு பண்ணணும். சிலவற்றையெல்லாம் ஹெட்லைன்ஸ் மட்டும் படித்தா போதும் ஒரு தகவலுக்காக. ஆனால் முக்கியமானவற்றை ஹெட்லைன்ஸை படிக்கணும், லீடை படிக்கணும், கண்டென்ட்ஸை படிக்கணும். இப்படி படித்தா தான் அந்த நியூஸ் பேப்பரை ஒரு மணி நேரம் படிக்கும்போது அது நமக்கு எந்த விதமான போட்டித் தேர்வுகள் எழுதுவதற்கு உதவியாக இருக்கும். அதுதான் பேசிஸ். சரி, newspaper படிச்சிட்டோம், இது மட்டுமே போதுமா? போதாது. அதில் இன்னும், ஏன்னா நியூஸ் பேப்பருங்கிறது பொதுவாக ஒரு வாரம் அல்லது 2 வாரம் ஒரு பர்டிகுலர் இஷ்யூவை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை பற்றிய புரிதல் ஏற்படுறதுக்கு என்ன பண்ணணும்னா, அதை பற்றி வரக்கூடிய விவாதங்களை ஸ்டாண்டர்ட் மேகசின்ஸில் படிக்கணும். அதை படித்து நாம் புரிஞ்சுக்கணும். தேவைப்பட்டால் அந்த கிளிப்பிங்கையும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அது சம்பந்தமான செமினார்ஸை அட்டன் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு சில யூனிவர்சிட்டிஸில் என்ன பண்ணுவாங்க, பட்ஜெட் வெளியான உடனே அது சம்மந்தமாக ஒர்க் ஷாப் நடத்துவாங்க, செமினார் நடத்துவாங்க. அது மாதிரி போய் நம்ம அட்டன் பண்ணோம்னா பெரிய பெரிய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் அதில் வந்து கலந்துக்குவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நிறைய தகவல்கள் உங்கள் மனசுக்குள்ளே போகும். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் இது சம்பந்தமான டாக் ஷோஸ், முக்கியமான டாக் ஷோஸை நாம் கேட்கணும். காம்படிட்டிவ் ஜேர்னல்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மாதம் நடந்த ஈவெண்ட்ஸை அப்படியே சுருக்கி உங்களுக்கு தருவாங்க. அந்த மாதிரி மேகசின்ஸை வாங்கி அதில் இந்த பற்றி என்ன கன்சைஸாக கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தவிர என்னன்னா, இந்த மாதிரி முக்கியமான சில நிகழ்வுகளை நம்ம நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணணும். அப்படி நம்ம நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது அது இன்னும் பெரிய ஒரு பார்வையை தரும். நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவர்களும் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களும் என்ன பண்ணணும்னா, தங்கள் அறையில் உலக வரைபடம் ஒன்றையும் இந்திய வரைபடம் ஒன்றையும் அவசியம் மாட்டி வைத்திருக்க வேண்டும். நான்லாம் படிக்கும்போது இந்த இந்திய வரைபடமும் உலக வரைபடமும் இருக்கும். சர்வதேச செய்திகளையும் குளோபல் லெவலில் சில செய்திகளையும் நான் படிக்கும்போது அதில் ஒரு இடம் வந்துச்சுன்னா முதல்ல அதை போய் மேப்பில் எங்கே இருக்குன்னு பார்ப்பேன். அதை பார்த்து அதை ரவுண்ட் பண்ணுவேன். நமக்கு தெரியாத இடங்கள், நாம் இதுவரைக்கும் பார்த்திருக்காத இடங்கள், இதுவரை கேள்விப்பட்டிருக்காத இடங்கள் வரைபடத்தில் இருக்கும். அதை நாம் இந்த நியூஸ் பேப்பரை படித்து போய் லொக்கேட் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஏன்னா என்னுடைய பர்சனாலிட்டி டெஸ்ட்லேயே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்த போய் மேப்பில் காமிக்க சொன்னாங்க, மேப் ரீடிங். நான் என்சிசியில் இருக்கும்போது அங்கே வேறு விதமான ஒரு மேப் ரீடிங், அதெல்லாம் ஃபுல்லாக சிம்பிள்ஸ் இருக்கும். எந்த இடத்துல பாலம், எந்த இடத்துல டெம்பிள், எந்த இடத்துல வந்து ஒரு டேம், இதெல்லாம் அதில் இருக்கும். இந்த மேப் ரீடிங்குங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வரைபடத்தில் போய் இந்த மாதிரி புதிதாக நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத இடங்கள், உதாரணத்துக்கு லண்டன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜப்பான் கேள்வி, இதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பட் புதிதாக ஒரு இடம் வருகிற போது அது எங்கே இருக்குது, நிக்காராகுவா எங்கே இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அந்த மேப்பில் ரீட் பண்ணுறது ரொம்ப அவசியம். இது மாதிரி நியூஸ் பேப்பரை 1 hour நீங்கள் காம்ப்ரிஹென்சிவாக படிச்சீங்கன்னா பல விதங்களில் நீங்கள் நிபுணத்துவம் பெறுவது மட்டும் இல்லாமல் எந்த விதமான ஸ்டேஜ் ஃபியரும் இல்லாமல் எந்த மேடையிலையுமே சரளமாக பேசுவதற்கும் எப்படிப்பட்ட நேர்காணலை எதிர்கொள்வதற்கும் எவ்வளவு சாமர்த்தியமான கேள்விகளை கேட்டாலும் ஆளுமை தேர்வில் அழகாக பதில் சொல்வதற்கும் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.